அக்கா வான்மதி அவர்களுடைய நம்பிக்கையை போற்றுகின்ற வகையில், மதிப்பளிக்கின்ற வகையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பிரேயர் மீட்டிங்கை நடத்துவதற்கு அனைத்து வகையிலும் உதவியாக இருந்திருக்கக்கூடிய ஆயர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலிலே காணிக்கையாக்குகிறேன். நீங்கள் அறிந்த பைபிளிலே வரக்கூடிய ஒரு வசனமாக, தனக்கு நிகழ்ந்தவற்றை எல்லாம் எண்ணியபடியே இருந்தார் மேரி என்பதைப் போல, இன்றைக்கு அன்னைக்கு நிகரான அக்காவை இழந்து நிகழ்ந்தவற்றையெல்லாம் எண்ணியபடியே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு அக்கா தம்பி என்கின்ற உறவு, அந்த உறவில் இருக்கக்கூடிய இணைப்பு அல்லது பாசம் என்பது வெகு இயல்பாக எல்லா குடும்பங்களிலும் இருந்தாலும் கூட, அவற்றையெல்லாம் கடந்த ஒருவராக அக்கா பானுமதி அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் நன்றாக அறிவோம். அதிலும் குறிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பாதுகாக்கின்ற மகத்தான பணியை செவ்வனே செய்ததோடு மட்டுமல்லாமல், தலைவர் அவர்கள் உணவுக்கென்று மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கின்றவர் இல்லை என்றாலும் கூட, அவருடைய உடல்நலத்தை பாதுகாக்க வேண்டும் அல்லது உடல்நலத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையில் சில நேரங்களிலே தன்னுடைய உணவு பழக்க வழக்கங்களை அதற்கேற்றாற்போல் அமைத்துக் கொண்ட போது கூட, அத்தகைய உணவு பழக்கத்திற்கு ஏற்றாற்போல் அதை எப்படி செய்ய வேண்டும், எப்படி பக்குவமாக செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் கற்றறிந்து தன்னை தகவமைத்துக் கொண்ட ஒரு தலைவருடைய வாழ்க்கைக்காக தன்னை தகவமைத்துக் கொண்ட ஒரு மகத்தான தியாக அன்னை என்கின்ற அளவிலே தான் அவரை நாம் போற்றுகின்றோம், பார்க்கின்றோம். அந்த வகையில தலைவர் அவர்களை நமக்கு பாதுகாத்திட்ட அன்னையினுடைய கனவை நனவாக்குகின்ற வகையில் தலைவர் அவர்கள் எல்லா வகையிலும் தலைவரை பாதுகாக்கின்ற பணியில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையே ஒரு உறுதிமொழியாக ஏற்றுக்கொண்டு அக்கா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலியை செலுத்துகிறேன். நன்றி.